காலை வணக்கம் நண்பர்களே. நல்ல வழக்கறிஞராக இருக்கணும், திறமையான வழக்கறிஞர்னு பேர் எடுக்கணும், நமக்கு சட்டங்கள் தெரியும் என்ற ஒரு துணிச்சலோடு நம்ம தெரியணும். படிக்கிற இப்போ சட்டம் படிக்கிறவங்க, போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற எல்லாருமே குறிப்பாக வந்து இந்திய திருநாட்டில் சக்சஷன் ஆக்டு, இந்து சக்சஷன் ஆக்டை பற்றி ஆழமாக தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் பாப்புலேஷன் இந்து. இல்லை பேசிக்காக பல பழைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அந்த கொப்பார்ஸ்னரின்னுவாங்க, சாபிந்தா, சகோத்ரா, என்ன தயாபாகா, அதெல்லாம் இல்லாமல் இப்போ இருக்கிற ரீசன்ட் ட்ரெண்டிலெல்லாம் முக்கியமான சில சரத்துகள் கொண்ட தீர்ப்பு இது. இது AIR 2025 Supreme Court 495, AIR 2025 Supreme Court 495, Mahesh versus Sangram and others. இது வந்து Hindu Adoption and Maintenance Act section 12C, Hindu Succession Act section 14, விதவைகளுடைய சொத்து கிடைக்கப்பெற்ற பிறகு அது முழுமையாக அனுபவிக்கிற உரிமை, அப்புறம் டாக்ட்ரின் ஆஃப் ரிலேஷன் பேக் அப்படின்ற ஒரு டாக்ட்ரினை வந்து கோட்பாடு இதில் பேசி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் இந்த தீர்ப்பை முழுசாக படிச்சீங்கன்னா பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். கீழமை நீதிமன்றத்தில் பாகப்பிரிவினை வழக்கப்போ எத்தனை முறை இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, எத்தனை முறை அடிஷ்னல் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அதுக்கான காரணங்கள் என்னன்றெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகேஷ்ன்றவர் இருக்கார் பாருங்க, அவங்களுடைய அம்மா வந்து தத்து எடுத்துக்கிட்டாங்க மகேஷை. ஸோ மகேஷோட தத்து அம்மாவோட கணவர் வந்து அவர் இந்த முதல் பிரதிவாதி தத்து எடுத்துக்கிட்ட அம்மாவுக்கு திருமணம் ஆகுது, குழந்தைங்க இல்லை. கொஞ்ச நாள் கழித்து இவர் என்ன பண்ணுறார், இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு இந்த அம்மாவுடைய அனுமதியோடு. அதில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு சொத்தெல்லாம் கொடுக்குறாங்க. சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆகுதுன்னா, இவர் என்ன பண்ணுறாரு, வழக்கு இந்த அம்மா வந்து சொத்து ஒரு சொத்தை வந்து தானமாகவும் ஒரு சொத்து விற்றும் வித்துடுறாங்க பிரதிவாதிகளுக்கு. அதை எதிர்த்து இவர் பாகப்பிரிவினை வழக்கு போடுறாரு. அந்த அம்மாவுக்கு விற்கிறதுக்கு முழு அதிகாரம் இல்லை, ஏன்னா எனக்கும் அந்த அம்மாவுக்கும் தான் சம உரிமை இருக்குது, எங்களை கேட்காம விற்கக்கூடாதுன்னு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் வந்து கீழமை நீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, இந்த கிஃப்ட் டீடு எழுதி கொடுத்தது செல்லாது, ஆனால் சேல் டீடு எழுதி கொடுத்தது செல்லுன்னு சொல்லி இவருக்கு பாகப்பிரிவினை பங்கு கொடுக்குறாங்க. அது உயர்நீதிமன்றம் அதை ரத்து பண்ணிடுது, கீழமை நீதிமன்றம் உத்தரவை ரத்து பண்ணிடுது. அதனால் உச்சநீதிமன்றம் தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, இந்த இவமா தத்து எடுத்த உடனே அவர் வந்து இறந்து போனவருடைய மகனாகவும் கருதப்படுவார், இந்த அம்மாவுடைய மகனாகவும் கருதப்படுவார். ஸோ வாரிசு உரிமை சட்டப்படி இந்த அம்மாவுடைய சொத்து, இந்த அம்மா நடுவில் இறந்து போகுது, ஸோ இந்த அம்மாவுடைய சொத்தில் இருக்கிற பங்கு மொத்தமே இவருக்கு கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. தெளிவாக நீங்கள் படிங்க, முழுமையாக ஆழமாக படிங்க, ரொம்ப ஈஸியான விஷயங்கள் இது. இது உள்ள ஆழமாக படிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிய வரும். காலை வணக்கம், நன்றி.